யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 39வது பட்டமளிப்பு விழா நிகழ்விலிருந்து.
பதிவு வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 39வது பட்டமளிப்பு விழா இடம்பெற்று வருகிறது. 3 நாட்களாக தொடரும் இந்த பட்டமளிப்பு விழாவில் பல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் துறை சார்ந்து பட்டம் பெற்று வெளியேறியிருக்கின்றனர். மூன்றாம் நாளான இன்றைய தினம் வந்து கலைப்பிரிவு மாணவர்களுடைய பட்டமளிப்பு விழா இன்றைக்கு இடம்பெறுது. பட்டமளிப்பு விழா என்றாலே வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் களை கட்டிவிடும். அதிலேயும் வந்து கலைப்பிரிவு மாணவர்களுடைய பட்டமளிப்பு விழா நாளான்னு சொன்னால் தனித்துவம் மிக்கதாகவும் பிரமிப்பு மிக்கதாகவும் அமைந்து காணப்படும். அந்த வகையில் வந்து இன்றைக்கு நீங்கள் கலைப்பிரிவு மாணவர்களுடைய இன்றைய பட்டமளிப்பு நாளில் வந்து பல்கலைக்கழக பிரதான வளாகம் எங்கும் வந்து பாரிய கட்டவுட்டுகள் வந்து வைக்கப்பட்டு மாணவர்களுக்கான வாழ்த்து கட்டவுட்டுகள் அங்கே வைக்கப்பட்டிருக்குது. மிக பிரமாண்டமாக ஆயிரக்கணக்கான பேனர்கள் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்போ வந்து இன்றைக்கு பட்டம் பெற்று போகிற மாணவர்கள் ஒவ்வொரு வந்து வாழ்த்தி வந்து அந்த பேனர்களில் வந்து அந்த கட்டவுட்டுகள்லேயும் பேனர்கள்லேயும் வந்து பட்டம் பெற்று செல்கிற மாணவர்களை வந்து சிரேஷ்ட மாணவர்கள் வாழ்த்தியும் அதை விட கனிஷ்ட மாணவர்கள் வாழ்த்தியும் அவர்களுக்கு அந்த கட்டவுட்டுகளை வச்சிருக்கணும். அதை விட நண்பர்கள், உறவினர்கள், பெற்றோர்கள் உடைய வாழ்த்துக்களோடையும் வந்து அங்கே கட்டவுட்டுகள் வைக்கப்பட்டிருக்கிறத காணக்கூடியதாக இருக்குது. வழமைக்கு மாறாக வந்து இந்த ஆண்டு வந்து மிக பிரமாண்டமாக வந்து இந்த பேனர்கள் வந்து இங்கே கட்டப்பட்டிருக்கிறதா காணக்கூடியதாக இருக்கிறது. கடந்த ஆண்டு வந்து இவ்வாறு பேனர்கள் வைக்கப்பட்டிருந்தாலும் வந்து ஒரு குறைந்த அளவில் வந்து இந்த பேனர்கள் வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் வந்து இந்த ஆண்டு வந்து வளாகம் முழுவதுமே வந்து மாணவருடைய கட்டவுட்டுகள், வாழ்த்து கட்டவுட்டுகளாலேயே அங்கே அலங்கரிக்கப்பட்டிருக்கிறத நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. கிட்டத்தட்ட யாழ் பல்கலைக்கழகத்துடைய பிரதான வளாகத்தில் வந்து 100க்கு 80% வீதமான இடங்களில் கட்டவுட்டுகள் வந்து ஆக்கிரமிச்சிருக்குது. இந்த கட்டவுட்டு ஒவ்வொன்றிலும் வந்து அவருடைய பெயர்கள் பொறிக்கப்பட்டு, அவர்களை யார் வாழ்த்துற என்ற விஷயங்கள் பொறிக்கப்பட்டு, அதில் தங்களுடைய புனை பெயர்களை பொறிக்கப்பட்டு, தங்களுக்கு விருப்பமான அபிமான நடிகர்களுடைய பெயர்களை கூட அதில் யார் ரசிகர்கள் என்றதை கூட அதில் குறிப்பிட்டிருக்கணும். எந்த ஆண்டிலும் இல்லாத மாதிரி வந்து இந்த 39வது பட்டமளிப்பு விழாவில் வந்து கலைப்பிரிவு மாணவர்கள் வந்து மிக பிரமாண்டமான முறையில் தங்களுடைய கட்டவுட்டுகளை வச்சிருக்கிறத நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. ஒவ்வொரு மாணவர்களுக்கும் வந்து அந்த கட்டவுட்டுகள் வந்து அங்கே தனித்தனியாகவும் வந்து கூட்டாகவும் அங்கே வைக்கப்பட்டு
பல்கலைக்கழக வளாகம் எங்கும் கட்டப்பட்டிருக்கிற அந்த காட்சியைத்தான் நீங்கள் இப்போ இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஒவ்வொரு கட்டவுட்டுகளும் தனித்தனியாகவும் கூட்டாகவும் அவர்கள் பெற்ற பட்டங்களை வாழ்த்தியும் அவர்களை வாழ்த்தியும் இந்த கட்டவுட்டுகள் கட்டப்பட்டிருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கு.
மாணவர்களுடைய கட் அவுட்டுக்களை வந்து நாங்கள் இப்போ பார்த்துருக்கிறோம். அடுத்ததாக வந்து மாணவர்கள் பிரத்யேகமாக புகைப்படம் எடுப்பதற்கு, பட்டம் பெற்ற மாணவர்கள் பிரத்யேகமாக புகைப்படம் எடுப்பதற்காக பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கிற மாணவர் அணி ஒன்றினால் வந்து அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு பூங்கா ஒன்றை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். செயற்கை பூங்கா ஒன்று. அதில் வந்து அழகிய விதமான ஒவ்வொரு ஓவியங்களும் உருவங்களும் அமைக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து ஒரு சிறிய கட்டண தொகைக்கு வந்து அங்கே பட்டம் பெற்ற மாணவர்களும் பட்டம் பெற வரும் அவர்களை பாராட்ட வர்ற பெற்றோர்களும் இணைந்து வந்து அங்கே படங்களை எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு வந்து ஒரு சிறிய தொகை கட்டணம் அங்கே அறவிடப்படுது. அந்த வீடியோத்தை நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். வாங்க போய் பார்ப்போம்.